வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி ஒரு அட்டகாசமான குழம்பு தாங்க காலையிலே வச்சுட்டேன். வெயில் பயங்கரமாக கொளுத்துது. வெயிலில் நம்ம வந்து அடுப்புக்கிட்ட அனலில் நிற்க முடியாது. அதனால் 8 மணிக்கெல்லாம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைய சமையல் வந்து மாங்காய் வத்த குழம்பு. அதாவது நேற்றைய ஃபங்க்ஷனில் எந்த குழம்பு வச்சாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. அதை எப்படி வைக்கிறதுன்ட்டு நான் இன்றைக்கி பதிவில் சொல்கிறேன். அடுப்பத்தை வச்சு வானிலை வச்சுருங்க. அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. அரை எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்து தாளித்தமானதும் சாம்பார் வெங்காயம் 10 சாம்பார் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி ஜூஸ் இறங்க நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து தாளிக்கும் போதே நீங்கள் வந்து கொஞ்சம் போல் ஒரு 5-6 மெதுக்கு வத்தல், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வத்தல் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. மாங்காய் ஒரு அரை மாங்காய் வந்து எடுத்து பெரிய பெரிய துண்டுகளை கிளிமூக்கு மாங்காவாக பார்த்துக்கோங்க. அதையும் வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம புளி கரைச்சல், 3/4 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, 1.5 கிளாஸ் தண்ணி, அவ்வளோதாங்க. முக்கியமாக ஒரு பொருள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அவ்வளோதான். நல்லா மூடிடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரியிறதுனும் அதுக்கு முன்னாடி இதற்கு ஒன்று அரைக்கணும். சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு 2 பல் பூண்டு நல்லா நைஸாக அரைச்சி அதை இந்த குழம்பு விழுது சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இது வந்து இந்த அரைச்சி விட்ட மசால் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. தாளிக்கும் போது விருப்பப்பட்ட அரை ஸ்பூன் நீங்கள் வந்து கடலப்பருப்பும் சேர்த்து தாளிச்சுக்கலாம். நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கணும். கொதி வந்து எண்ணெய் பிரியணும். இதில் வந்து நம்ம முக்கியமாக சேர்த்துருக்க மாங்காய் பெரிய பெரிய துண்டு பாதி மாங்காவை சேர்த்துருக்கோம். முக்கியமாக ஒரு ருசியை தருவது வந்து நாட்டு சர்க்கரையும் அந்த வெண்டைக்காய் வத்தல், மிதுக்கு வத்தல் சேர்த்துருக்கோம். இந்த சுவை வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது காரம், புளிப்பு, இனிப்பு சேர்ந்த மாங்காய் வத்தல் காரக்குழம்பு, கல்யாண வீட்டு காரக்குழம்பு அருமையாக இருக்கும். இன்றைய சமையலில் வந்து நான் பாசிப்பருப்பு வாழைப்பூ சேர்த்து ஒரு கூட்டு வச்சுட்டேன். அதுக்கடுத்து வந்து மாங்காய் வத்த காரக்குழம்பு, வாழைப்பூ பாசிப்பருப்பு போட்டு கூட்டு. இந்த கூட்டு வந்து நான் தயிர் ஊற்றி அதை மோராக்கி அதில் வந்து நான் வேக வச்சேன். சூப்பராக அருமையாக இருக்கும். புளிப்பு சேர்த்த வித்தியாச சுவையில் ஒரு அருமையான சுவையை கொடுத்தது. இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, அடுத்து சாதத்தில் பிரட்டி சாப்பிட அருமையாக இருக்கும். ஏன்னா வந்து அப்படி ஒரு சுவையை கொடுக்கும். துவர்ப்பு சுவை நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த துவர்ப்பு சுவை வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.